காரடையான் நோன்பு நாளில் விரதம் இருந்து புது மஞ்சள் சரடு அணிந்து வேண்டிக்கிட்டா கணவருடைய ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் பெருகும். கன்னிப்பெண்களுக்கு நல்ல கணவர், மனதுக்கு இனிய கணவர், நல்ல வாழ்க்கை துணை அமைவது உறுதி. ஆனால் நிறைய பேருக்கு காரடையான் நோன்பு எப்படி நடத்தணும், என்ன விதமாக பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிறது தெரியல. மாசி மாதம் முடிகிற நாளும் பங்குனி மாதம் பிறக்கிற நேரமும் தான் கூடுகிற நன்னாள் தான் காரடையான் நோன்பு விரதத்துக்குரிய நாள். கணவனை யமனிடமிருந்து மீட்டெடுத்த சத்தியவான் சாவித்திரி கதை தெரியும் தானே? அவள் பக்தியோடையும் முழு ஈடுபாட்டோடையும் கணவனை மீட்டெடுத்தாள். கணவருடைய உயிரை காத்தாள். தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிற வரத்தை பெற்றாள். நாம எல்லாருக்கும் தீர்க்க சுமங்கலி பவ அப்படிங்கிற ஆசீர்வாதம் கிடைக்கிது. அந்த ஆசீர்வாதத்தை நாம் இன்னும் இன்னும் செம்மையாக்கி பலமாக்கிக்கணும்னா சிரத்தையான பூஜைகள் மிக மிக அவசியம். கணவருக்கு நீண்ட ஆயுள் வர காரணமாக இருந்தவள் சாவித்திரி. தாலியை நிலைக்கச் செய்தவள் சாவித்திரி. அவளின் அடியொற்றி காலகாலமாக பெண்கள் இருக்கிற விரதம் தான் காரடையான் நோன்பு அப்படிங்கிற மகத்துவமான மகிமை மிக்க விரதம். காரடையான் நோன்பு அப்படின்னா கார அடை செய்வார்கள். ஆனால் கார அடை படையலிடுவதால் காரடையான் நோன்புன்னு பெயர் அமையவில்லை. கார் என்றால் கருமை, இருட்டு, இருள் அப்படின்னு அர்த்தம். எவ்வளோ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத குறியீடு இந்த இருள் தான். அடையான் என்றால் அடையாதவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது யமலோகத்தை, இருட்டு லோகத்தை அடையாதவன் அப்படின்னு அர்த்தம். அப்படி யமனால் அழைத்து செல்ல முடியாதபடி தங்களுடைய கணவன்மார்களை கார அடையானாக, யமலோகத்தை அடையாதவனாக வைத்திருக்க வேண்டி அம்பாளை, சக்தியை, தேவியை பிரார்த்தனை செய்யறது தான் காரடையான் நோன்பு. இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து வீட்டை சுத்தம் செஞ்சுக்கணும். தலைக்கு குளிச்சுட்டு பூஜை அறையில் கோலம் இட்டுக்கணும். அதே போல் வீட்டு வாசல்ல, வீட்டின் முக்கியமான வாசல்ல முதலான முக்கியமான இடங்கள்ல கோலமிடணும். அந்த கோலமாகவும் மாக்கோலமாகவும் இடணும். காவி கலந்து கோலமிடுவது சிறப்பு. நிலைவாசல்ல மாவிலை தோரணங்கள் கட்ட வேண்டும். பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கு சந்தனமும் குங்குமமும் இட்டு பூக்களால் அலங்கரித்துக்கிறது ரொம்ப ரொம்ப அழகு. சுவாமி படங்களுக்கு எதிரில் மஞ்சள் சரடு வைத்து பழங்களையும் படையலுக்கு வச்சுக்கணும். அன்றைய தினம் கார அடை, வெள்ளை அடை படையல் மகத்துவம் மிக்கது. காராமணி அடை அப்படின்னு இதை சொல்லுவோம். இவற்றை வெண்ணெயோட கலந்து நெய்வேத்தியம் செய்கிறது முக்கியமான வழக்கம்.
நெய்வேத்தியம் செஞ்சு மனசார கணவருக்காக வேண்டிக்கிறது ஐதீகம். அப்போ விரலி மஞ்சள் கலந்த மஞ்சள் சரடை சுமங்கலிகள் கழுத்தில் கட்டிக்குவாங்க. அதே போல கன்னி பெண்கள் நல்ல வாழ்க்கை துணை அமையணும், நல்ல கணவன் அமையணும், இனிமையான வாழ்க்கை துணையாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு மஞ்சள் சரடை அணிந்து கொள்வார்கள். காரடையான் நோன்பு விரதத்தை மேற்கொண்டு புது மஞ்சள் சரடை அணிந்து கணவரிடமும் பெரியவர்களிடமும் நமஸ்கரித்து ஆசி பெறுவது இன்னொரு அடுத்த கட்ட வழக்கம். கணவருடைய ஆரோக்கியம் பெருகும், ஆயுள் நீடிக்கும், கன்னியருக்கு நினைத்தபடியான வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறது உறுதி. காரடையான் நோன்பு அப்படிங்கிற விரதம் பெரிய கஷ்டமான விரதங்களெல்லாம் இல்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாம் செய்கிற பூஜையோட இந்த சின்ன சின்ன விஷயங்களை சேர்த்துக்கிறது தான். மாவிலை தோரணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மாக்கோலம் காவிக்கோலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். புது மஞ்சள் சரடு அணிந்து கொள்வதும், கார அடை இனிப்படை செய்து வெண்ணெயோடு சேர்த்து நைவேத்தியம் செய்வதும் ரொம்ப ரொம்ப விஷயம். இதை கார அடையான் நோன்பு இந்த விஷயத்தை செய்தால் நம் வாழ்க்கை வளம் பெறும், இல்லம் சுபிட்சமாகும், கணவருக்கு தீர்க்க ஆயுசு கிடைக்கும், பெண்கள் தீர்க்க சுமங்கலியோடு தீர்க்க சுமங்கலியாக இருந்து வாழ்வாங்கு வாழ்வார்கள், இல்லத்தை வாழ வைப்பார்கள்.